மோடி அவர்களை பல விஷயங்களை எனக்கு பிடிக்கும். பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி கூட தன்னை ஒரு காஷ்மீரை பார்ப்பான், நான் வந்து பூணூல் போட்ட காஷ்மீரை பார்ப்பான் அப்படின்னு சொல்றாரு. இரண்டு பேருமே திருடர்கள், இரண்டு பேருமே அயோக்கியர்கள், மக்களாவே இல்லை. இந்த நாட்டு மக்கள் வந்து ஆடுகளா, மாடுகளா, பன்றிகளா, ஓநாய்களா, நாய்களா? திமுக தன்னுடைய மிகப்பெரிய தவறாக நான் சொல்றேன். ராமதாஸ் ஐயா அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுமே வந்து ஒரு இந்த நாட்டுக்கு ரொம்ப தேவையானவர்கள், ஒரு மாற்று கருத்துக்களை வந்து இங்க விதைக்கிற ஒரு ஆளுங்க தான். தன்னுடைய குடும்பத்துக்காகவும் தன்னுக்கு இருக்கிற வசதிகளை பெருக்கிக் கொள்வதற்காகவும் திட்டமிட்டு பாராளுமன்றத்துக்கு போகிற இந்த படு அயோக்கியர்களை விட புதியவர்களான கமல்ஹாசன், seeman போன்றவர்களுக்கு நாம ஓட்டு போட்டு அரசியல்வாதி எதிர்த்து எதிர்த்து நிற்கிறோம். ஒருத்தனை ஒருத்தன் திட்டிதான் அவன், அவன் தோத்துதான் அவன் இவன் சொல்லுவான், அவன் இவன் தோத்துருவான்னு அவன் சொல்லுவான். கூட வெளிப்படுத்த முடியாத ஒரு கூட்டம் இந்த ttv dinakaran கூட்டம்ன்றதை நம்ம எல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும்.
இப்போ வந்து நீங்க திமுக மேல வந்து குற்றம் சாட்டுறீங்க இல்லைங்களா? ஸோ அதனால நீங்க வந்து அதிமுகவும் பிஜேபியும் ஆதரிக்கிறீங்களா சார் நீங்க?
இல்ல, ரெண்டுக்குமே எந்த வித்தியாசமும் இல்லைன்ற. நான் மதவாதம் இல்லைன்னு இவங்க சொல்றது வெறும் சொல்லளவுல தான். அது செயல் அளவுல அவங்க எதுவும் மாற்றக்கூடிய ஆட்களா திமுக இல்லைன்றதுக்காக தான் நான் சொல்ல வரேன். நீங்க அப்படி சொன்னீங்கன்னா நான் வந்து ஏதோ குதிரைக்கு லாடம் கட்டின மாதிரி இந்த கட்சி தலைவன் தான் சரி, அந்த கட்சி தலைவன் சரியில்லை அப்படின்ற மாதிரியான ஒரே பார்வையில பார்க்கறது ஆள் இல்லைன்னா. எனக்கு வந்து பாஜகவுடைய மோடி அவர்களை பல விஷயங்களை எனக்கு பிடிக்கும். அதாவது அவருக்கு வந்து குடும்பம் இல்லாதது, இல்லைன்னா அவர்களுடைய அண்ணன் தம்பி குடும்பங்களை வந்து இந்த அரசாங்க அதிகாரத்துக்குள்ள நுழைய விடாமல் இருக்கிறது, அப்புறம் தன் குடும்பம் சொத்து சேர்க்க விடாம இருக்கிறது பார்க்கறது, இப்படிப்பட்ட பல விஷயங்களை அந்த பணப்பரிமாற்றத்தில் கூட எனக்கு ஒரு வித்தியாசமான பார்வை இருக்கு. எனக்கு அந்த இந்த செல்லாத ஆயிடுச்சுல 500 ரூபாய் நோட்டெல்லாம், இப்போ அதையெல்லாம் கூட எனக்கு பிடிச்சிருக்குது. அதெல்லாம் ஒரு நல்ல மூமெண்ட்டு. ஏதோ அது ஒரு ஃபெயிலியர் ஆயிடுதுன்னா அது எத்தனையோ மூமெண்ட் ஃபெயிலியர் ஆயிடுது, அது மாதிரி அதுவும் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு வேணும்னா நினச்சிக்கலாம். பட் நிறைய மூமெண்ட்டுங்க மோடி வந்து நல்ல மூமெண்ட்டை பண்ணுறாரு. அதையெல்லாம் கூட நாம் கருத்தில் எடுத்துக்கணும். அதனால ஏதோ மதவாதத்தை அவங்க இவங்க மதவாதம் கட்சி, அவங்க மதவாதம் இல்லாத கட்சி அப்படிங்கிறதுல எந்த ஒரு பாகுபாடும் இல்லை. நீங்கள் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி கூட தன்னை ஒரு காஷ்மீரை பார்ப்பான், நான் வந்து பூணூல் போட்ட காஷ்மீரை பார்ப்பான் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அதுக்கு இங்க இருக்கிற குருமூர்த்தி கூட ஒரு கேள்வி கேட்கிறாரு, உங்களுக்கு என்ன தமிழ்நாட்டு பாப்பான் தான் பிடிக்காதா, பாப்பான் காஷ்மீர்ல இருந்து வந்தா பிடிக்குமா அப்படின்னு ஒருத்தன் கேள்வி கேட்கறான். அந்த கேள்விக்கு என்ன பதில் நீங்க சொல்ல முடியும்? அதுவும் சரியான கேள்வியா தான் இருக்கு என்னை பொறுத்த வரைக்கும். இரண்டு பேருமே திருடர்கள், இரண்டு பேருமே அயோக்கியர்கள். இரண்டு பேருக்குமே எந்த மக்கள் நலன்லையும் அக்கறை இருக்க போறதில்லை. சும்மா ஏதோ நடக்குது, ஏதோ காவிரின்றான் அதுன்றான், இந்த சின்ன கொஞ்சம் பசங்களுக்கும் புரியாம ஏதோ அதை நடத்துவாரு. எதுவுமே அதாவது அரசாங்கம் நடக்கிற நடப்பு தான் நடக்கும். இவனுங்க போயிட்டு வந்தானுங்கன்னா அவன் அவன் சொத்து வீடு சொத்து சேர்த்துக்கும். இந்த மக்கள் வந்து மக்களாவே இல்லை. இந்த நாட்டு மக்கள் வந்து ஆடுகளா மாடுகளா பன்றிகளா ஓநாய்களா நாய்களா மாற்றப்பட்டிருக்கிறானுங்க, மூடர்களா. இப்படி பகுத்தறிவு பின்னாடி போக போக மனிதன் வந்து இன்னும் மேலே போகணும். உலக தரத்துக்கு வந்து நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டோட அறிவு, நம்ம நாட்டோட பண்பு ரொம்ப ரொம்ப காட்டு மிராண்டித்தனமாக தான் இருக்கு. அப்போ இந்த காட்டு மிராண்டித்தனத்திலேருந்து இந்த மக்களை முன்னேற்றத்திற்கு தான் அந்த பகுத்தறிவை நாம பரப்ப வேண்டிய கட்டாயம் இருந்தது. இப்போ கடைசியில் இப்போ அதை பற்றி பேசினாவே யாருக்கும் புரியாத ஒரு நிலைமை வந்துடுச்சு. அதைத்தான் திமுக தன்னுடைய மிகப்பெரிய தவறாக நான் சொல்றேன். சொத்து சேர்த்ததும் அவர்கள் பணக்காரர்கள் ஆனதும், நீங்க பணக்காரர்கள் ஆகுங்க, நாங்க வேணாம்னு சொல்ல, மக்களையும் பணக்காரர்கள் ஆக்கி இருந்தீர்கள் என்றால் நாங்க வந்து நீங்க இது பண்ணுவோம். ஆனா வெளிப்படையாக பல லட்சம் கோடி ஊழல்களும் கொள்கையை மறந்த உங்களுடைய ஊடகங்களும் நீங்களும், அப்போ உங்களை பார்க்கும்போது எங்களுக்கு என்ன தோணுது? 50 ஆண்டுகள்ல சீனா மாறி இருக்குது, 50 ஆண்டுகள்ல மலேசியா மாறி இருக்குது, 50 ஆண்டுகள்ல சிங்கப்பூர் முழுக்க மாறிடுச்சு. அப்படி ஒரு பொறுப்பு கழகம் உங்களுக்கு கொடுத்தோம், அப்படி ஒரு பொறுப்பு உங்களுக்கு இருந்தோம், அந்த பொறுப்பை நீங்க வீணாக்கிட்டீங்கன்றது தான் எங்களோட கவலை. 50-60 ஆண்டுகள் அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு மனிதன் ஒரு பிறந்து அவன் இறந்து போகிற காலம் வரைக்கும் ஆயிடுச்சு. யார் தான் இதற்கு தீர்வு அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் அவங்களை கடுமையா சாடுறோம். ஏதோ அவங்கள நாங்கள் விரோதிகளா நாங்கள் பார்க்கல, அவர்கள் மறந்த கடமைகளை நாங்கள் ஞாபகப்படுத்துறோம்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்களும் மற்றும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் வந்து எந்த காலத்திலையும் நாங்க திராவிட கட்சிகள் கூட கூட்டணி வைத்துக் கொள்ள மாட்டோம் அப்படின்னு ஆணித்தரமா சொன்னது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் இல்லைங்களா? அந்த வகையில இந்த தேர்தலில் வந்து அவங்க அதிமுக கூட கூட்டணி வச்சிருக்காங்க. இதை பத்தின கருத்து என்ன சார் உங்களுக்கு?
அரசியல் கட்சினாவே அயோக்கியத்தனம் தான் அப்படிங்கிறது முதல்ல நம்ம பேசிட்டோம். அதுல ஒவ்வொருத்தரும் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக, இல்லைன்னா தங்களுடைய கட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக, தங்களுடைய அதிகாரத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக அந்தந்த நேரங்களில் அவங்களுக்கு எதெல்லாம் வந்து சரியா இருக்குதோ இல்லைன்னா எது சரியா வருமோ அப்படிப்பட்ட ஒரு கூட்டணி அமைச்சுக்கிறதுல எந்த தவறும் இல்லை. அப்படிதான் அவங்களும் அமைச்சிருக்காரு. ஒரு முறையில் நான் பார்த்தேன்னா ராமதாஸ் ஐயா அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுமே வந்து ஒரு இந்த நாட்டுக்கு ரொம்ப தேவையானவர்கள், ஒரு மாற்று கருத்துக்களை வந்து இங்கே விதைக்கிற ஒரு ஆளுங்க தான். அதனால அவங்களும் வந்து தோல்வி அடையக்கூடாது, அவங்களும் வந்து வெற்றி அடைய வேண்டிய ஒரு கட்டம் தான் இது. அதனால இந்த மாதிரியான ஒரு ரொம்ப கஷ்டமான மோசமான ஒரு சூழல்ல அவங்க இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு எடுக்கிறதுல தப்பு இல்லை. அதை நாம் விமர்சனம் செய்து கொண்டிருக்க வேண்டிய அவசியமும் இல்லைங்க. அப்படி ஒருத்தர் சொல்லுவாங்க, ஒருத்தர் செய்வாங்க. அதெல்லாம் வந்து இப்படி கொள்கையே மறந்துட்ட கட்சிங்கள்லாம் இருக்குது. இதுதான் நான் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு அதையே மறந்துட்டவன்லாம் இருக்கிறான். அப்படின்னும் போது இது என்ன கூட்டணி சேர மாட்டேன் சேர்றேன்றது. அதனால நீங்க அதை நாம பெருசா பார்க்க தேவையில்லை.
இதே பாமக கட்சியில ராஜேஸ்வரி பிரியான்றவங்க வந்து அதிகாரப்பூர்வமா வெளியே வந்திருக்காங்க அந்த கட்சியை விட்டு. அது என்னன்னு பார்க்கும்போது கட்சியோட கூட்டணி பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை பத்தின விமர்சனங்கள் வெளியே பரவிக்கிட்டு இருக்கு. இதை பத்தின கருத்து என்ன சார் உங்களோட கருத்து?
இந்த மாதிரியான ஒரு நேரங்கள்ல அந்த கட்சியை விட்டு ஒவ்வொரு கட்சியை விட்டு விலகிறதும், அந்த கட்சியோட கொள்கை பிடிக்கல, கூட்டணி பிடிக்கல அப்படின்னு சொல்றதும் ரொம்ப வழக்கமான ஒரு தமிழர்களுடைய ஒரு ஒட்டுமொத்த அரசியல் சூழ்ச்சியில் அது ஒன்று. அது நம்மக்கிட்ட நிறையவே இருக்கு. அது அந்த மாதிரி ஒரு நேரத்தில் காட்டி கொடுக்குறதும், அந்த மாதிரி ஒரு நேரத்தில் இந்த சந்தர்ப்பத்தை இதற்காக பயன்படுத்தி கொள்வதும் அப்படித்தான் நான் அதை பார்க்குறேனே தவிர, அதுவும் அந்த கட்சி தலைவர்கள் எடுக்கிற முடிவு தான் நம்ம பார்க்கணுமே தவிர, அந்த முடிவுகளுக்கு தான் அந்த தொண்டர்களும் அவர்கள் எல்லோருமே கட்டுப்படுற ஒரு நிலை இருந்தால் தான் நல்லது. அதனால் அந்த அம்மா போகிறாங்கன்னா அது அந்த அம்மா தனிப்பட்ட விருப்பமாக தான் அதை நான் பார்க்குறேன்.
எந்த கட்சிக்கு வந்து மக்கள் வந்து ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்க? எந்த கட்சி ஜெயிச்சா மக்களுக்கு ஒரு பயன் பெறக்கூடிய வகையில இருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்து?
நான் சொன்னேனே, யாருமே வந்து சாதாரண வேலைகள் தான் இங்கே நடக்குமே தவிர ஒட்டுமொத்த மக்களை மாற்றுகிற மாதிரி ஒரு அரசாங்கமும் ஒரு அரசியல் தலைவனும் இங்கே இது வரைக்கும் இல்லை. ஆனால் நான் இந்த தேர்தலில் என்ன நினைக்கிறேன்னா, சீமானும் கமல்ஹாசனும் கூட்டணி அமைக்கிறது ஒரு ரொம்ப ஒரு சரியான ஒரு விஷயமா இருக்கும். எப்படிப்பட்ட இந்த புதியவர்கள் பாராளுமன்றத்துக்கு போனா குறைந்தபட்ச நன்மையாவது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து கமல்ஹாசன் அவர்களை நான் வந்து தனிப்பட்ட முறையில் பல மாதிரி விமர்சனம் பண்ணியிருக்கிறேன். ஆனால் அது வேறு. ஆனால் இந்த நேரத்தில் பாராளுமன்ற தேர்தலில் இந்த மாதிரி திருடர்களையும் அயோக்கியர்களையும் பல முறை கொள்ளையடித்த கொள்ளைக்காரர்களையும் தன்னுடைய குடும்பத்துக்காகவும் தன்னுக்கு இருக்கிற வசதிகளை பெருக்கிக் கொள்வதற்காகவும் திட்டமிட்டு பாராளுமன்றத்துக்கு போகிற இந்த படு அயோக்கியர்களை விட புதியவர்களான கமல்ஹாசன், seeman போன்றவர்களுக்கு நாம ஓட்டு போட்டு ஆதரித்தால் கொஞ்சமாவது சிறப்பாக இருக்கும், கொஞ்சமாவது நல்லா ஓரளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும்.
ஆதரிக்கணும்ன்றீங்க, ஒரு மாற்றம் ஏற்படும்ன்றீங்க இல்லைங்களா?
அது வந்து seeman வந்து இந்த நேரத்தில் கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு முடிவை கூட நாம் கமல்ஹாசன் அவர்களோடு இணைவது தான் இந்த மூடர்களை நாம் சென்று அடையிறதுக்கு ஒரு சரியான வழியா இருக்க முடியும் அப்படிங்கிறது சீமானுக்கும் நான் இது ஒரு வேண்டுகோளாகவும் கமல்ஹாசன் அவர்களுக்கும் இது ஒரு வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலை விட்டு நான் விலகிக்கிறேன், என்னுடைய ஆதரவு யாருக்கும் கிடையாதுன்ற மாதிரி ஆணித்தனமா சொல்லியிருக்காரு. அதை பத்தின கருத்து என்ன சார் உங்களுக்கு?
மிக நல்ல மனிதர். அவருக்கு மொத்த அரசியல்னா என்னன்னே தெரியல, அப்புறம் கொடுக்குற வாக்குறுதி என்னன்னு தெரியல, அப்புறம் அவர் ரொம்ப பயந்த சுபாவம், அப்புறம் பல்வேறு கலப்பு சுபாவங்கள் சேருது அவருக்கு. அது இருக்கக்கூடாது. ஒரு தலைவன் அப்படிங்கிறவன் வேற மாதிரி இருக்கணும். இவன் ஏதாவது சொல்லுவானோ அவன் ஏதாவது சொல்லுவான், 1000 பேர் சொல்லத்தான் சொல்லுவான். அதுதான் அரசியல். யாருமே நம்மளை விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு நிலைமை. அவர் என்ன சினிமாவில் ஒரு சூப்பர் ஹீரோவா இருந்ததுனால சுபாவம் வந்துடுச்சு. ஆனா அரசியலுக்கு வரும்போது ரோட்ல போறவங்க கூட எனக்கு ஏன்டா நீ அதை பண்ணல, எனக்கு ஏன்டா சோறு போடல, எனக்கு ஏன்டா தண்ணி தரல அப்படின்னு கேட்போம்.
கண்டிப்பா.
அதை வந்து அந்த மனோபாவத்தை அவர் அடையணும். ரெண்டாவது, மக்கள்கிட்ட நான் சொல்றாரு, நான் ஒரு அரசியல்ல வரப்போறேன்றாரு. அப்ப அவனுடைய ரசிகர்களோ யாரோ ஒரு கொஞ்சமாவது ஒரு 10,000 பேர் கூட இருக்கட்டும், 1,00,000 பேர் கூட இருக்கட்டும், அவங்கெல்லாம் என்னுடைய தலைவன் இவன் அரசியலுக்கு வரப்போறாரு அப்படின்னு அவன் நம்புறான். அப்படின்னு நம்பும் போது நீங்கள் வெளிப்பட்டுட்டீங்க, நீங்கள் ஒரு அரசியல்வாதி வெளியே வரப்போறான்ற மாதிரி ஒரு ஏற்பாடை, ஒரு எண்ணத்தை நீங்க எல்லார்கிட்டையும் உற்பத்தி செஞ்சிட்டீங்க. செய்த பிறகு நீங்க என்ன செய்யணும்னா பொறுப்பா இருக்கணும், பயப்படக்கூடாது. இந்த பாராளுமன்ற தேர்தலில் நீங்க வராம போனது ஓகே, ஆனால் நீங்கள் ஒரு அரசியல் ஸ்ட்ராட்டஜி எடுத்துதான் ஆகணும். நான் வந்து இவனுங்களை ஆதரிக்கிறேன், இவனுங்களை ஆதரிக்க மாட்டேன் அப்படின்னு எடுக்க தாராளமா எடுக்கலாம். ஆனால் அதையும் அவர் எடுக்காம போகும்போது அவர் வந்து ஒரு பொறுப்பில்லாத மனிதராக காட்சி அளிக்கப்படும். சும்மா இருக்கும் போதெல்லாம் நீங்க இவங்களுக்கு ஓட்டு போடுங்க, அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க இப்படிலாம் சொன்னவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லி அந்த எண்ணத்தை ஏற்படுத்தி விட்ட பிறகு அந்த ஸ்டாண்ட்ல அவர் நிக்கணும், அதுக்கு பயப்படக்கூடாது. கமல்ஹாசன் seeman மாதிரி ஆளுங்க கூட்டணி வச்சா அந்த கூட்டணிக்கு நான் ஆதரவு அளிக்கிறேன் அப்படின்னு அவர் நிச்சயமா சொல்லணும்.
ttv dinakaran இருக்காரு இல்லைங்களா, அவர் வந்து இப்போ சுயேட்சையா நின்று ஆர்கே நகர் தொகுதி ஜெயிச்சாரு. மற்றும் வந்து அதிமுக வந்து டெபாசிட்டை முழுமையாக இழக்கும் அப்படின்னு ஆணித்தரமா சொல்லியிருக்காரு. இதை பத்தின கருத்து என்ன உங்க கோணத்துல இருந்து நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அரசியல்வாதி எதிர்த்து எதிர்த்து நிற்கிறோம், ஒருத்தனை ஒருத்தன் திட்டிதான் ஆவான், அவன் தோத்துதான் ஆவான்னு இவன் சொல்லுவான், அவன் இவன் தோத்துருவான்னு அவன் சொல்லுவான். ஆனா பொதுவான ஒரு பார்வை நீங்க பார்க்கணும். இவர் ஒரு சின்ன ஏரியாவை மொத்தம் பணம் கொடுத்து இல்லைன்னா பணம் கொடுத்த மாதிரி எல்லாரும் பேசிக்கிறான் இல்லையா, இல்லைன்னா அவ்வளோ பெரிய வெற்றியை அடைய முடியாது. மக்கள் வந்து ரொம்ப ஏழ்மையில இருக்கிறான், காசு கொடுக்குறவன் வந்து ஒரு நல்லவனா கூட நமக்கு தோணுது. ஆனால் இந்த பாராளுமன்ற தொகுதி அளவுக்கு அவ்வளோ அவ்வளோ பெரிய தொகுதிகளை இவங்க ஒரே நேரத்தில் இவங்களால அவ்வளோ விலைக்கு வாங்க முடியாது. அப்புறம் மிகப்பெரிய கட்சிகள் கூட்டணி அமைத்திருக்கும் போது அந்த கட்டமைப்பு இல்லாத இவரால் எதுவும் செய்ய முடியாது. ரெண்டாவது, முதலமைச்சர் அவர்கள் இறந்து போன ஒரு விஷயத்தை கூட இவங்களால வெளிப்படையா வெளிப்படுத்த முடியாத ஒரு கூட்டத்தை சேர்ந்தவர் தான் ttv dinakaran. இதை நம்ம எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கணும்.
கண்டிப்பா சார்.
ஜெயலலிதா அவர்கள் தன்னை பாதுகாப்பார் என்று தான் இந்த கருப்பணன் கிட்ட வந்தாங்க. அந்த அம்மா வந்து ஒரு பிராமண பார்ப்பன பெண்ணாக இருந்தாலும் பார்ப்பனர்களோடு அவ வாழல, பார்ப்பனர்கள் கிட்ட அந்த அம்மாவோடைய அடைக்கலம் இல்லை. பார்த்தீங்கன்னா பச்சை தமிழர்களான கருப்பர்களான இவனுங்க இந்த இந்த குடும்பத்துக்கிட்ட தான் அந்த அம்மா தன்னை முழுமையாக ஒப்படைத்தார்கள். ஆனால் இதே பார்ப்பனர்கள் கிட்ட அந்த அம்மா அவர்களை ஒப்படைத்திருந்தால் அந்த அம்மா வந்து 90 வயசு வரைக்கும் வாழ வச்சிருப்பானுங்க. ஆனா நம்ம ஆளுங்க சேர்ந்து அவர்களை கொன்ற இளம் வயதிலேயே அவர்கள் மரணத்துக்கு காரணமான ஒரு கூட்டமா இவங்க இருக்கிறாங்க. அதுதான் உண்மை. அதனால அப்படிப்பட்ட அந்த மரணத்தை பற்றிய எந்த ஒரு ரகசியத்தையும் இவங்க வெளியிடல. அவங்க ஏன் இறந்து போனாங்க அப்படிங்கிறத கூட வெளிப்படுத்த முடியாத ஒரு கூட்டம் இந்த ttv dinakaran கூட்டம்ன்றதை நம்ம எல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும்.
சரிங்க சார், இவ்வளோ நேரமும் பாராளுமன்ற தேர்தல் பற்றியும் அந்த தேர்தலில் பங்கு பெறக்கூடிய கட்சிகள் பற்றியும் அந்த கட்சிகளின் கூட்டணிகள் பற்றியும் எங்க கூட கலந்துரையாடியதற்கு S WEB TV சார்பாக நன்றிகள்.
நன்றி.
மீண்டும் அஞ்சாமல் பேசுவோம் நிகழ்ச்சியில வேறு ஒரு சிறப்பு விருந்தினரோட வேறு ஒரு புத்தமுது தலைப்போட உங்களை சந்திக்க வர, அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சந்தியா. நன்றி, வணக்கம்.